ஸ்ரீவித்யா ஆண்டி கிட்ட நான் சொல்லிட்டே இருப்பேன், ஆண்டி ஆண்டி எனக்கு ராம்கி பார்க்கணும் ஆண்டி, என்னை கூட்டிட்டு போங்க ஆண்டி அப்படின்னு. ஆண்டி வந்து கிண்டல் அடிப்பாங்க, அம்மா அவன் ஏற்கனவே வந்து நிரோஷாவை பார்த்துட்டு இருக்கான் அம்மா, நம்ம போயெல்லாம் பார்க்க வேணாம்.
<laughs>
எனக்கு புரியாது, எனக்கு ஃபோர்டீன் தேர்ட்டீன் ஃபோர்டீன்ல என்ன புரியும் இதெல்லாம், எனக்கு I didn't understand anything.
ஆ. okay.
So அந்த வனஜா கிரிஜா பண்ணும்போது Nirosha was already my friend. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு தெலுங்கு மூவி பண்ணி we were already friends. So வந்து அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாதுல்ல, அப்போ வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நிரோஷா தான் ஃபோன் வரும். சில டைம் நான் தான் ஃபோன் கிட்ட உட்காந்துருப்பேன், நான் தான் ஃபோன் எடுப்பேன். ஸோ ராம்கி சார் வந்து சொல்லி வச்சிருப்பாரு போல இருக்கு, யார்கிட்டயும் நீ பேர்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு. May I talk to Ramki please அப்படின்னு கேட்கும். இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்கே, இது நம்ம நிரோஷா தானே, இது ஏன் இவ்வளோ வந்து இவ்வளோ ஃபார்மலாக பேசுது?
கேட்ட <laughs>
எனக்கு வந்து வாய் வரைக்கும் வரும், Nirosha it's me, how are you அப்படின்னு. Then I I was thinking she doesn't want, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இதான் என் குரல், if she doesn't want to talk to me why will I talk to her?
ம்.
So I will go with a wink in my eyes, I will say Ramki sir உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு அப்படி சொல்லுவேன். வந்துருச்சா, தெரிஞ்சிருச்சா உனக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சா அப்படி சொல்லிட்டே வந்து ஃபோன் எடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபன் மூவியா இருந்தது.